அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வேறு நிறுவனத்துக்கு மாறுகிறீர்களா? உங்கள் இபிஎஃப் கணக்கை நீங்களே மாற்றிக்கொள்ளலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நிறுவனத்தில் இருந்து வேறொரு நிறுவனத்திற்கு மாறுபவர்கள் தங்கள் இபிஎஃப் கணக்கை தாங்களே மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான நடவடிக்கைகளை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு எடுத்து உள்ளது. வருங்கால வைப்பு நிதி கணக்கின் பாஸ்புக் பராமரிப்பு உட்பட்ட பல்வேறு சேவைகளை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஆன்லைன் முறையில் வழங்கி வருகிறது. இதில் தற்போது மேலும் சில சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு நிறுவனத்தில் இருந்து வேறொரு நிறுவனத்துக்கு மாறுபவர்கள் தங்கள் இபிஎஃப் கணக்கை தாங்களே மாற்றிக்கொள்ள முடியும். இபிஎஃப் கணக்குடன் ஆதார் எண்ணை இணைப்பதன் மூலம் நிலையான உறுப்பினர் தகவல்களை பராமரிப்பதன் மூலமும் நிறுவனத்தை மாற்றும் போது இபிஎஃப் கணக்கை மாற்றிக்கொள்ள முடியும். இதன் மூலம் பணி வழங்கும் நிறுவனத்தின் தலையீடு தவிர்க்கப்படுகிறது. செயல்முறையை சீராக்கவும், தாமதங்களை குறைக்கவும், செயல்திறனை அதிகரிக்கவும் இது உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உறுப்பினர்கள் இபிஎஃப்ஓ போர்ட்டலில் நேரடியாக இடமாற்றங்களை கையாள முடியும். எளிமைப்படுத்தப்பட்ட நடைமுறைகள் காரணமாக இது தெளிவை ஊக்குவிக்கப்படுகிறது. ஆதார் எண்ணை இபிஎஃப் கணக்குடன் உறுப்பினரை இணைக்க முடியும். இதற்கு இபிஎஃப்ஓ உறுப்பினர் இ சேவா வலைத்தளத்தில் யூஏஎன் கடவுச்சொல் மற்றும் கேப்சாக்களை பயன்படுத்தி உள்நுழைந்து மேனேஜ் மெனுக்கு சென்று கேஒய்சி விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். கேஒய்சி பக்கத்தில் ஆதாருக்கான பெட்டியை தேர்வு செய்ய வேண்டும். பின்னர் உங்கள் பன்னிரண்டு இலக்க ஆதார் எண் மற்றும் உங்கள் ஆதார் அட்டையில் தோன்றும் பெயரை உள்ளிட வேண்டும். சரிபார்ப்புக்காக தகவல்களை சமர்ப்பிக்க சேமி என்பதை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் விளம்பர விவரங்கள் யுஐடிஏ பதிவுகளுடன் சரிபார்க்கப்படும். வெற்றிகரமான சரிபார்ப்புக்கு பிறகு உங்கள் ஆதார் எண் உங்கள் இபிஎஃப் கணக்குடன் வெற்றிகரமாக இணைக்கப்படும். இது ஊழியர்கள் மற்றும் இபிஎஃப்இ ஊழியர்கள் இருவருக்கும் பல மணி நேர வேலை நேரத்தை மிச்சப்படுத்தும். மேலும் காலக்கெடுவை குறைப்பதும் துல்லியத்தில் முன்னேற்றமும் பணியாளர் வர்க்கத்தின் உணர்வை அதிகரிக்கவும் உதவும் என்று டீம் லீஸ் நிறுவனத்தின் சிஓஓ ஜெய்தீப் கேவல்ரமணி தெரிவித்துள்ளார். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.